இருக்கா? பார்த்துக்கலாம்.
யூடியூப்ல போடுவாங்கல்ல.
கம்பே கொம்பேரி முக்கன் பாம்பா தான் இருக்கும்.
இந்த இந்த பக்கம் பெட்ரூம் இருக்கு, பூஜை ரூம் கிட்ட நிற்கும்.
ஆ ம்
அப்புறம் பார்த்து அங்கே நின்று
எங்கக்கா பார்த்தீங்க?
வந்து அங்கே
மக்களோட தான்.
இருக்கா
இந்த ரூமா?
சரி மாமா, கண்டிப்பாக மாமா, நல்லது கிடைச்சா நல்லதுதான்.
பார்க்குறேன் பார்க்குறேன். லைட்டு இருக்கா?
ஆறாயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்துருக்கல. நான் போன மாதம் அதுக்கு மொதல் மாதம் இது இருபத்தி நாலாயிரம் கொடுத்தாச்சுல.
லைட்டு
ஆ அவருக்கு ஜூலை மாதம் பன்னெண்டு ரூபா எடுத்தாப்புல, போன மாதம் வட்டி
அங்கிட்டு தான் நின்றுச்சு. நின்னுச்சா?
இங்கே தானே?
கொடுத்தது கொடுக்கல.
நிற்கிதா? இதுக்கு இதுக்குள்ள நின்றுச்சு.
இருங்க இருங்க, பார்த்துக்கிறேன். பார்க்குறேன் பார்க்குறேன் இருங்க.
ம் இல்லை மாமா, நான் முதல் அப்படி தான் சொல்லியிருந்தேன்.
இங்கே தான் நின்றுச்சு.
நான் நம்மளுக்கு வர லேட்டாக அவர் இழுத்துடக்கூடாதுல்ல,
பார்க்குறேன் பார்க்குறேன் இருங்க
உள்ளே போயிடுச்சோ என்னமோ
அப்புறம் அப்புறம்
இருங்க இருங்க பார்க்குறேன்.
தெரியல.
பொறுமையாக இருங்க
வாங்கிட்டு தப்பாக சொல்லிடுவாங்க. முதல் கை மாற்றினாங்க, காசு கொடுத்ததுக்கப்புறம் வட்டின்றாங்கன்றவாப்புல.
காணோம்.
இருங்க இருங்க பொறுமையாக இருங்க, பார்ப்போம்.
ஆ
ப்ரௌன் கலரில் இருந்துச்சா பாம்பு? ஒல்லியா?
இல்லை, பிளாக் கலரில் கோடு கோடாக
அதான் அதான்
அதனால் அந்த பிள்ளை முதல்ல லேட்டாகுன்னு சொன்னதுனால நான் அந்த நேரத்தை வட்டி கொடுங்கினேன்.
பச்சை கலரில் இருந்துச்சு.
ஆனால் ஒரு மாதத்துக்கு கொடுத்துரு அப்படின்னு.
இந்த ரூம்குள்ளே போயிடுச்சோ என்னமோ தெரியல.
அதான் அதான் பார்ப்போம் பார்ப்போம். இருங்க இருங்க, பார்க்குறேன் பார்க்குறேன் இருங்க.
அப்புறம் லேட்டாக பண்ணோம்னா ரெண்டு மாதம்னு சொல்லிட்டேன். ஜூலை மாதம் வட்டி எடுத்துகிட்டு கொடுத்தாப்புல, ஆகஸ்ட் மாதம் வட்டிக்கு போனேன்.
இந்த தரையை தரையில நின்றுச்சு.
ஆ ஆ வாய்ப்பு இருக்கும்.
செப்டம்பர் மாதம் வந்துருச்சு, அது மூணாவது மாதம். இப்போ மூணு ரூபா கொடுத்துருக்கு, மிச்சம் ஆறாயிரத்தி ஐநூறுரூவா வட்டி மட்டும் கொடுக்கலான்னு. சரி, அது அஞ்சாந்தேதி ஆறாம் தேதிக்கு மேலே கொடுத்துக்குறோம். ஏன்னா பழனி அவங்க செய்யுங்க லேட்டாக இருக்கும். ம் அதனால் சரி சொல்லிட்டு கொடுத்துக்குறோம்னு நினச்சேன். அது தேதியில் கணக்கு பண்ண மாட்டாப்புல, சரின்னு சொல்லுவாப்புல. ம் இந்தா
பாருங்க, வீட்டுக்குள்ளே பாம்பு இருக்குன்றாங்க. இங்கே பூஜை அறையில் வந்து பாம்பு இருக்குது. ஸோ அந்த பாம்பு இப்போ எங்கே இருக்குன்னு பாருங்கள். ஸோ எவ்வளோ அழகாக வச்சுருக்காங்க பாருங்கள் பூஜை அறை.
என்கிட்ட கொடுக்குறியா? சரி, நீங்கள் வந்துடுங்க.
எங்கே இருக்குன்னு தெரியுதுங்களா?
அந்த சாமி பக்கம் பின்னாடி போயிருப்பாங்க.
குட்டியாக இருக்கு பாரு.
கொம்பேரி முக்கண்ணே.
பாரு,
இந்த இந்த வாளியில் ஏதாவது கொஞ்சம் தண்ணி மட்டும் எடுத்து வச்சுக்கோங்க. தண்ணி ஏதாவது வச்சு பை கொஞ்சோண்டு தண்ணி மட்டும் அந்த வாளியில்.
தண்ணி வேணுமா?
ம்
சரி.
ஆ சாமி அறையில் வந்து பாம்பு வந்திருக்கனால சாமி கும்பிட்டுட்டே பிரிப்போம்.
விளக்கு நகட்டி வச்சுக்கோ.
இல்லை இல்லை அப்படியே இருக்கட்டும். ஹாய் கொம்பேரிங்கக்கா, என்ன சாமி கும்பிட வந்துட்டு ஏன் பின்னாடி போறீங்க? இங்கிட்டு வாங்க வாங்க தங்கப்பிள்ளை இங்கே வாங்க. வாயா ம் வாயா வாயா வாப்பா வா வா. இல்லை அந்த பக்கம் நான் வந்து போ, பயப்படாத பாரு, உன் நாக்கில் ஒற்றை ஒட்டி. ஆ அவ்வளோதான் அவ்வளோதான். ஆ சூப்பர் சூப்பர். வாங்க வாயா, பார்த்தாச்சு வா. நீ அங்கே வா, கொஞ்சம் இப்படி மூக்கு. ஆ அவ்வளோதான் அவ்வளோதான்.
ஏலி
இல்லை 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 அவ்வளோதான் அவ்வளோதான் அவ்வளோதான். பயப்படாத பயப்படாதா. சரிப்பா சரிப்பா சரிப்பா. அவ்வளோதான்ப்பா. தங்கப்பிள்ள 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 தங்கப்பிள்ள. அவ்வளோதான் அவ்வளோதான் அவ்வளோதான். கொம்பேறி முக்கா. இல்லையா இல்லையா இல்லையா. அவ்வளோதான் அவ்வளோதான். சரி
என்னம்மா?
உள்ளுக்குள்ள அலைய சரு சருன்னு போகும், அவ்வளோதான். டைல்ஸ்லாம் மெதுவாக தான் போகும்.
தண்ணி வேணாமாடா? அந்த பிரதர் அப்படியே ஒரு இது மட்டும் கவர் மட்டும் வேணாம். தண்ணி வேணாமாப்பா? இருப்பா இருப்பா, கவர் மட்டும் வாங்க. சரி, பை பை.
ஒரு பைய கேளுங்க.
இந்தா. என்ன?
ஆ ஆ நல்ல பையன் இருக்காரு, பாரு, நல்லா இருக்காங்க. இருப்பா, ஏன்ப்பா குபேரின் கொண்டா,
உள்ள போச்சு.
ஹலோ,
கும்பேரின் கொண்டு, கும்பேரின்.
இல்லை கூப்பிட்றேன், ஒரு பாம்பு பிடிச்சிருக்கேன், கூப்பிட்றேன், வீடியோ எடுத்துக்கிறேன்.
சரி, ஓகே தான்.
விஷம் தானே அது?
இல்லை இல்லை, நான்
விஷம்னா
நான்
கையிலே பிடிச்சிட்டாரா?
ம் போவோம், பாயசம் போவோம்.
ம் இப்போ தான் கொஞ்சம் பளிச்சுன்னு இருக்கு.
நீங்கள் திருநர் தானே?
போகலாமாப்பா? ம், போவோம் போவோம் போவோம். போவோம். எங்கே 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 இருக்காங்க? உள்ள உள்ள இந்த இருக்காங்க. டேய் போ. என்னோட பேச ஆளை
இங்கிட்டு படியில ஏறாது, டைல்ஸ்ல ஏறுமானே.
ஏறுங்க, கொஞ்சம் வலிக்கு வலிக்கு போயிடும். ஒரு மாதிரி வளைஞ்சு வளைஞ்சு தானே போவோம், அதனால போயிடுவான். இப்படி இதை மட்டும் ஒரு கவர்.
டக்குன்னு வந்துடும்டா.
ஸ்லோ மோஷன்.